வேகமாக தான் நடந்தான். தேடி. ஓஹோ, வேகமாக தான் நடந்தான் மகேந்திரவர்மா. நடந்தான் நடந்தானே.
தங்கா சந்திரவதனி, தங்கையே,
அண்ணா, அரணிமான கனகத்தில் இருக்கின்றோம்.
உண்மைதான்.
நம்மளை யாரு காப்பாற்றுவார்கள்?
யார் காப்பாற்றுவா?
இப்ப எங்க செல்வது என்று ஒன்றுமே புரியவில்லை.
உண்மைதான் தங்கா.
எங்க நான் போவது? அண்ணா, அண்ணா,
தங்கையே, தங்கா சந்திரவதனி.
ஆஹா,
அண்ணா,
இந்த அரண்யமா வனத்தை தேடி வன வேட்டைக்கு புறப்பட வந்த வன வேட்டையாடும் பொழுது அண்ணா தங்கா என்ற அழுகை குரல் கேட்கிறது. இவர் யாராக இருப்பார்? உள்வன தேடி சென்று அவர் யாராக இருப்பார் என்று பார்ப்போம்.
அண்ணா,
பாலர்களா,
ஐயா,
ஐயா,
இப்படி வாருங்கள். இந்த அரண்யமா வனத்துல கண்ணை கட்டி கண் பார்வை இழந்து உள்வனத்துல தங்கா அண்ணா என்று அழுகை குரலை கேட்கிறது. நீங்களா யாருங்க? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
சுவாமி,
ஐயா,
கலிங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய என் தாயோ மீனாட்சி அம்மன், தந்தையோ காந்தரூபன், என் பெயரோ சந்திரவதனி.
அப்படியா?
சந்திரவதனி என் தங்கை, என் பெயரோ சந்திரவதனன்.
உன் பேரோ சந்திரவதனி. சந்திரவதனி பாலர்களா, கலிங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சாந்திருவன் மீனாட்சிக்கும் பிறந்த
உண்மைதான்.
உண்மைதான்.
சந்திரவதன சந்திரவதனியா?
சந்திரவதி உண்மைதான். என்னுடைய தாய்
சிறிய தாயாகிய கொடுமையினால் செய்த கொடுமையினால் நாங்கள் அரண்யமான கனகத்தில் எங்களை கண்ணை கட்டி விட்டுவிட்டார்.
கண்ணை கட்டி கனகத்தில் விட்டு விட்டார்.
சிற்றனை கொடுமைனால கண்ணை கட்டி கானகத்துக்கு விரட்டி விட்டார்களா?
உண்மைதான்
உண்மைதான்.
சாமி. நீங்கள் யார் சாமி?
கண்ணை சந்திரவதனா,
நீங்கள் யார்?
நானும் மகேந்திரபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய மகேந்திரவர்மன்.
ஏந்திரவர்மனா?
என்னுடைய உடன் பிறந்த சகோதரி பெயரோ மீனாட்சி. அவரை கலிக தேசத்துக்கு தானே கொடுத்திருக்கிறேன். அவருடைய கணவன் பெயரோ காந்திரவதன்.
அப்படியாக இருந்தால் நீங்களுக்கு
அப்படி என்றால்
அப்படி என்றால்
மாமனா?
தாய் மாமனா?
மாமா
சந்திரவதனா, ஐயோ கண்ணே, ஏனப்பா இவ்வளவு அழுகை?
மாமா,
சந்திரவதனி,
தாயார் இருந்திருந்தா எங்களுக்கு இந்த கதி வந்து நேர்ந்திருக்குமா?
ஐயோ
எங்களை சிற்றதை அரணிமான கானகத்தில் கண்ணை கட்டி விட்டு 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 வா என்று விட்டு விட்டார்.
சந்திரவதனி,
அண்ணா,
மாமா,
காரணிமா வனத்திற்கு வந்தது காரணம் சிற்றனையா?
உண்மைதான்.
சிற்றனை வருவதற்கு தங்களுடைய அன்னையால எங்கே சென்று விட்டார்?
அன்னையால் எங்க சென்றாலோ ஒன்றுமே தெரியவில்லை.
ஐயோ,
அதுக்கு பின்புதாக எங்களை தாய் தந்தை தான் எங்களை வளர்த்து வந்தார்.
அப்படியா?
பள்ளிக்கு செல்கின்ற போது பள்ளியில்
முருகன் கோயிலுக்கு செல்லும் நேரத்திலே என் தாய் தந்தைகளை அழைத்து சென்று கோரிக்கை நிறைவேற்றதாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அரண்யமான கானகத்திலே தண்ணீர் தாகம் என்று என் தந்தையார் எங்களை விட்டுவிட்டு சென்று விட்டார். அந்த நேரத்திலே நாங்கள் உருகிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது என் தாய் எங்கே சென்றாலும் ஒன்றுமே தெரியவில்லை. அதிலிருந்து இதுவரை நான் தந்தை தாய் மூடத்தை நான் கண்டதில்லை. அதற்கு பிறகு தாய்க்கு தாயாக எங்களுக்கு ஒரு சிற்றனையை கொண்டு வந்தார்கள்.
சரி,
அந்த சிற்றையின் கொடுமையினால் எங்களுக்கு இக்கதி வந்து விட்டது சுவாமி.
உண்மைதான் மாமா,
தென் பழனி முருகனை வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக புறப்படும் வழியில தந்தையை இழந்தாய், தாயை
ஆமா,
தாய் உண்மைதான்,
இழந்து விட்டாய். அதற்கு பதிலாக தாய்க்கு பதிலாக மாற்றாந்தாய் வந்தான்.
தாய் உண்மைதான்,
உன்னோட சிற்றனை கொடுமைனால கண்ணை கட்டி கானகம் ஓட்டி விட்டாயா?
உண்மைதான் மாமா.
உண்மைதான் மாமா.
அப்படியா? மனம் கலங்காதே தாய் மாமா, நான் இருக்கிறேன்.
ஆகட்டும் மாமா, மாமா ஆகட்டும் மாமா, சரி ஆகட்டும் மாமா, ஆகட்டும்
சந்திரவதனி, மனம் கலங்காதே. உங்களுக்கு என்ன ஆபத்து இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னோட வாருங்கள், போகலாம்.
ஆகட்டும், புறப்படுங்கள்.
சந்திரவதனி, எங்கம்மா இருக்கிறீங்க அம்மா தாயே?
தங்கா,
காலையில ஒரு கல்யாணமா,
மாமா.
இந்த ஆரமா வனத்தை விட்டு தாய் மாமா நாட்டுக்கு
கல்யாணத்துக்கு போனா சோறு சாப்பிடலாம்.
ஆ ஆகட்டும்.
புறப்படுங்கள், போகலாம்.
அம்மா சந்திரவதனி,
தங்கா,
அம்மா சந்திரவதனி, சந்திரவதனா,
மாமா
உங்களுக்கு ஏதாவது ஒரு குரல் கேட்கிறதா?
சந்திரவதனா சந்திரவதனி என்று கூப்பிடுகிறார்.
நம்முடைய பேரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம பேரை சொல்லுகின்றாய். யார் என்று?
எவரோ ஒரு முதிவர் சந்திரவதனா சந்திரவதனி என்ற பெயரை முழக்கமிட்டு சென்றிருக்கிறாரே, யாரென்று கேட்போம் வாருங்கள்.
சரி சந்திரவதனி உண்மைதான். ஆகட்டும்.
ஐயா
யாரையா நீங்க?
ஐயா,
பசியா இருக்குது, சோறு போடுங்க ஐயா.
இந்த ஆரணமா வனத்துல சந்திரவதனா சந்திரவதனி என்று அழுகை குரலுடன் இருக்கிறாயே, யாருங்க நீங்க?
நீங்கள் யார்?
எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
நான் கலிங்க தேசத்தை ஆளும் மன்னன், காந்தர்வ மன்னன்.
சரி, எத்தனோ
தங்கா, எத்தனோ கலிங்க தேசங்கள் இருக்கும், எத்தனோ காந்தர்வ மன்னர்கள் பேரும் பெற்றிருக்கலாம்.
எத்தனோ காந்தர்வ மன்னர் இருக்கலாம். உண்மைதான், உண்மைதான்.
என்னுடைய தாய, என்னுடைய மனைவியோ மீனாட்சி.
மனைவியின் பெயர்
இருந்த போதிலும் நம்ம அண்ணனை என்னுடைய பெயரை
மீனாட்சியா?
என்னுடைய பிள்ளைகள் சந்திரவதனன், சந்திரவதனி. ஆனால் என்னுடைய மனைவியானவளை அழைத்து பழனிக்கு செல்கின்ற போது, நாங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற செல்கின்ற போது, என்னுடைய மனைவியானவள் தண்ணீர் தாகம் என்று கேட்கும் தருவாயில பிள்ளைகள்லாம் விட்டு விட்டு நாங்கள் சென்று விட்டோம். நான் தண்ணீர் எடுத்து வர சென்று விட்ட பிறகு பிள்ளைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அவள் எங்க போனான் என்று தெரியவில்லை. அதன் பிறகு என் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்து கலிங்கமா தேசத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது என் பிள்ளைகளானவர்கள் தாய்க்கு தாயாக ஒன்று இருந்தால்தான் நான் பள்ளிக்கு செல்வேன் என்று சொல்ல, இப்படி நான் ஒரு தாசியை கொண்டு வந்தேன். தாசி என்று தெரியாமல் அவளை கொண்டு வந்து தாய்க்கு தாயாக வைத்ததனால் அவளை பொய்யச் சொல்லி என் பிள்ளைகள் தான் அவளை கெடுப்பதைப் போலவும் தாரம் என்று சொல்வதைப் போலவும் இப்படி பலவாறாக சொல்லி என் பிள்ளைகளை நான் கொன்றுவிட்டு வர சொல்லிவிட்டேன்.
சரி.
என் பிள்ளைகள் அன்று முதல் இன்று வரை சந்திரவதனா சந்திரவதன் என்று அவருடைய கவனமெல்லாம் அவர்கள் மீதிலே இருக்கின்றது. நான் என்ன செய்வேன்?
கண்ணே, அப்படி என்றால் தந்தையா?
அப்படியாக இருந்தால் தந்தையாரா?
நீங்கள் யாரு?
அப்பா,
நான்
என் பெயரோ சந்திரவதனன், என் தங்கை சந்திரவதனி.
சந்திரவதனா? கண்ணே,
அரணியமான கனகத்திலே வெட்ட சொன்னீர் அல்லவா? அவர்கள் என்னை மன்னித்து வெட்டான் விட்டு விட்டார்கள்.
கண்ணே சந்திரவதனா,
அப்பா அப்பா
மாமா,
சந்திரவதனி, கண்ணே,
அப்பா அப்பா
உங்களை நான் வெட்டிவிட சொன்னேனே.
அப்பா, என்ன விதி வந்ததப்பா என் தந்தையே?
ஏனப்பா இப்படி என்னப்பா நடந்தது?
மாமா,
எங்க நாட்டையாண்ட தந்தையாரே, என் தந்தையே,
என்னப்பா என்ன செய்வது?
அப்பா, நாட்டையாண்டு கொண்டு இருந்த தந்தையார் உனக்கு இக்கதி வெந்த நேர்ந்தது என்ன தந்தையே?
வாடி பரகாசி போய்விட்டாய்.
கண்மணிகளா, நீங்கள் தானே தாய்க்கு தாயாக ஒன்று வேண்டும் என்று சொன்னவுடனே அந்த தாசி என்று தெரியாமல் அவளை திருமணத்தை நான் செய்து வந்தேன். அவள் ஒன்றுக்கு இரண்டாக சொல்லி உங்களை நான் வெட்டிவிட நான் வர சொல்லிவிட்டேன். அதன் பிறகு அவள் என்ன செய்தால் தெரியுமா?
என்ன செய்தார்?
என்னுடைய அங்கோஸ்திரம் அணிமுத்து கோட்டு நாடு நகர நவநிதி செங்கோல் அனைத்துமே அவள் பறித்து நாட்டை விட்டு ஓடடா, நான் ராணி இருக்கின்ற போது நீ அரசனாக வாழ முடியுமா? நாட்டை விட்டு ஓடடா, நான் அதுக்காக தான் நான் நாட்டை ஆள்வதற்காக தான் நான் வந்தேன் என்று என்னை அதிகாரத்தை கொண்டு என்னை முடுக்கிவிட்டாள். நான் அன்று முதல் இன்று வரை நான் ஊர் ஊராக பிச்சை எடுத்து நான் வாங்கி தின்று கொண்டுதான் இருக்கின்றேன்.
ஆண்டி போல் செய்துவிட்டாளா?
அப்படியா
உண்மைதான்.
அப்பா,
ஆனால் உங்களை வெட்டச் சொன்னேனே, அந்த வெட்டாதவர்களுக்கு கோடி கோடி புண்ணியம்.
எங்களை வெட்டவில்லை தந்தையே.
ஆனால் இருந்தாலும்
நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை தந்தை.
மாமா, மாமா,
மைத்துனா, நீ எப்படி இப்படி கானகத்திற்கு வந்து இவர்களை கண்டாய்?
மாமா, நான் வனவேட்டைக்கு வரும் பொழுது தங்கா அண்ணா என்ற அழுகை குரலை கேட்டது. யார் என்று பார்த்தேன். சந்திரவதனா சந்திரவதனி இருந்தாங்க. அண்ணன் எங்கென்று கேட்டேன். நீங்கள் சொல்வதை போல அதை எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது புரிந்து கொண்டு, சரி மன கலங்க வேண்டாம், தாய் மாமா இருக்கிற வாருங்கள் என்னோட நாட்டுக்கு போகலாம் என்று அழைத்து ஒரு நேரத்துல மாமா உங்களை பார்த்தேன்.
சந்தோஷம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன மாமா செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய மகளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கின்றேன்.
ஆஹா,
அப்படியா?
ஆனால் எனக்கென்று சொந்த பந்தங்கள் இனிமேல் இல்லை.
ஆகட்டும்.
இல்லை.
அதனால என் மகளை உனக்கு திருமணம் நான் செய்து வைக்கின்றேன்.
சரி.
திருமணம் செய்து வைத்து ஆனால் உன் நாட்டிலே சீரும் சிறப்பாக வாழ்ந்தாலும் என் மகனுக்கு நான் இருக்கின்ற போதே நாட்டை முடிசூட்டு விழா நடத்துகின்றேன்.
ஆஹா.
அப்படியா
அனைவரும் சந்தோஷமாக வாழுங்கள்.
மாமா?
அது மட்டும் இல்ல.